தமிழகத்திற்கு காவிரி நீரை தரமாட்டோம் என்று கூறிய கர்நாடக அரசை எதிர்த்து இயக்குனர் மையம் பாரதிராஜா தலைமையில் நெய்வேலியில் மிகப்பெரிய போராட்டமே வெடித்தது. நெய்வேலியிலிருந்து மின்சாரத்தை கர்நாடகாவுக்கு கொடுப்பதை தடை செய்தால்தான் அவர்களுக்கு புத்தி வரும் என்று கொந்தளிப்போடு பேசியிருந்தார் இயக்குனர் மையம் பாரதிராஜா. அந்த நெய்வேலி போராட்டத்தில் பல நடிகர்கள் ஒன்று கூடினார்கள், ஒருவரை தவிர அவர்தான் ரஜினிகாந்த். சென்னையில் இருந்த ரஜினிகாந்த், இப்படி நீங்கள் போராட்டம் நடத்தினால் நாற்பது லட்சம் தமிழர்கள் கர்நாடகாவில் தாக்கப்படுவார்கள் என்று கூறியிருந்தார். ரஜினிகாந்தின் இந்த பேச்சிற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டால் தமிழர்களும் நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம் என்று கொந்தளித்தார் அப்போதைய நடிகர் சங்க தலைவர் கேப்டன் விஜயகாந்த். ரஜினியின் அந்த பேச்சால் மிகவும் கோபமடைந்த பாரதி ராஜா ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகவோ காவிரி போராட்டத்திற்கு ஆதரவாகவோ வாய் திறக்காத ரஜினிகாந்த் இந்த நெய்வேலி போராட்டத்திற்கு எதிராக பேசுகிறார் என்றால் ரஜினி ஒரு மிகப்பெரிய தமிழின துரோகி என கடுமையாக சாடியிருந்தார். அப்படி அந்த நெய்வேலி போராட்டம் நடந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளை கடந்த பின்னும் இன்றும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வாகவே அது பார்க்கப்படுகிறது.